அனைவருக்கும் வணக்கம். ungaludan stalin திட்டத்துக்கு நீதிமன்றம் ஒரு பெரிய சங்கா ஊதிட்டாங்க. இதுக்குதான் நமக்கு தான் ஏதோ பேர் வைக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓவரா ஆடக்கூடாது. கிராமப்புறங்கள்ல ஊர் பக்கங்கள்ல நீங்க இந்த வசனம் அப்படிங்கறத கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஒரு நபர் வந்து ஏதாவது ஒரு விசேஷம் நடக்குது, ஏதாவது ஒண்ணு நடக்குது அப்படின்னா அதுல தான் தான் முக்கியத்துவம் பெறணும் அப்படிங்கிற மாதிரி நடக்கக்கூடிய நபர்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்கள பார்த்து ஊர் பக்கங்கள்ல எதை மாதிரியான ஒரு வசனம் சொல்லுவாங்க அப்படின்னா, இவன் வந்து கல்யாண ஊடா இருந்தா மாப்பிள்ளையா இருக்கணும்னு நினைப்பான், இதே எழவு ஊடா இருந்தா இவன் புணமா இருக்கணும்னு நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளம்பரம் தேடக்கூடிய நபர்களை பார்த்து இப்படி திட்டுவாங்க. இந்த டைலாக்கை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த டைலாக் அப்படியே பொருந்தும் அப்படின்னா நம்ம திமுக அரசுக்கு அப்படியே 100% பொருந்தும். இதுக்கு முன்னாடி 4 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு எண்ணம் என்ன அப்படின்னா, அது விமான நிலையமா இருந்தாலும் சரி, சுடுகாடா இருந்தாலும் சரி, அதுல வந்து கலைஞர் பேர் இருக்கணும், அதாவது கலைஞர் அப்படிங்கிற பேர் இருக்கணும், இல்ல கருணாநிதி அப்படிங்கிற பேர் இருக்கணும், அடுத்து வந்து MK Stalin அப்படிங்கிற பேர் இருக்கணும், எங்கேயாவது சின்னதா பெரியார் அப்படிங்கிற பேர் இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களோட எண்ணம். அதுக்கு ஏத்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எண்ணம் இருக்கிறது கூட தப்பு கிடையாதுங்க. ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு, மக்களுக்கு செஞ்சுட்டு, அந்த திட்டம் இந்த திட்டம் புதுசு புதுசா செஞ்சுட்டு அதுல பேர் வச்சா கூட பிரச்சனை கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்ற ஆட்சியில எல்லாம் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் இருக்கும்ல. இப்ப மற்ற ஆட்சினா இங்க என்ன, திமுக விட்டா அதிமுக தான் இருக்கு. சோ அதிமுக ஆட்சியில என்னென்ன திட்டங்கள் கொண்டு வராங்களோ அந்த திட்டத்தெல்லாம் இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே பெரிய ஸ்டிக்கரா எடுத்து, அதிமுகவே ஆல்ரெடி ஒரு பெரிய ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க அப்படின்னா அதை விட டபுள் மடங்குல ஒரு பெரிய ஸ்டிக்கரை போட்டு ஒட்டி இந்த திட்டத்தை திமுக தான் கொண்டு வந்தது அப்படிங்கிறத ரொம்ப கிளவரா திமுக அரசு பண்ணும். அதனாலதான் இந்த திமுக அரசுக்கு விளம்பர மாடல் அரசு அப்படின்னு மக்களே ஒரு பேர் கொடுத்திருந்தாங்க. 4 வருஷமா அந்த பேர் தான் போயிட்டு இருந்தது. பட் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நீங்க எங்களையே விளம்பர மாடல் அரசுன்னு சொல்றீங்களா, நாங்க புதுசா ஒண்ண உருவாக்குறோம் அப்படின்னு பாருன்னு சொல்லிட்டு இவங்களா அவங்க தலைவர்கள் பேரை வச்சு ஒரு திட்டத்தை உருவாக்குறது அப்படிங்கறத பண்ணாங்க. எப்படி மகளிர் உரிமை தொகையை வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு மாத்துனாங்கல்ல, சோ அதோட நீட்சி அதுக்கப்புறம் நிறைய அந்த மாதிரி பேர் வச்சாங்க. பட் அதோட நீட்சியா இப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, ungaludan stalin அப்படின்னு, அதாவது அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி நடக்க போற திட்டம், அரசு சம்பந்தமான திட்டம், ஆனா அதுக்கு வந்து ungaludan stalin அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்பவே இது பெரிய விமர்சனம் அப்படிங்கிறது உண்டாச்சு. அதை தாண்டி இன்னைக்கு nalam kaakum stalin அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ முகாம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு திட்டம் அப்படிங்கிறத இன்னைக்கு திமுக தரப்புல இருந்து தொடங்கியிருக்காங்க. பட் இதை எதிர்த்து எப்படி நீங்க அரசு ஒரு விஷயத்தை எடுத்து செய்து அதுல எப்படி நீங்க ஸ்டாலின் பேரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்த ராஜ்யசபா MP CV Shanmugam அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு அப்படிங்கிறத போடுறாங்க. மனுவோட விசாரணை அப்படிங்கிறது உயர்நீதிமன்றத்துல நடந்தது. சோ நீதிமன்றம் வந்து இவங்க சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் வந்து அதிமுக தரப்புல இருந்து அவங்க தரப்புல இருந்து தானே மனு போட்டாங்க. சோ இதை மாதிரிலாம் கொண்டு வராங்க. ungaludan stalin அப்படிங்கிறது ஒரு அரசு இயந்திரம், அதுல அரசு லோகோ இருக்கு, எல்லாமே இருக்கு, பயன்படுத்தக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே வந்து அரசு அதிகாரிகளா இருக்காங்க. இவங்க கட்சி நபர்களை வச்சு ஒண்ணு இவங்க ungaludan stalin நடத்தல. சோ இதுல ஸ்டாலின் அப்படிங்கிற பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க.
உடனே திமுக தரப்புல இருந்து எதிர்வாதம் எடுத்து வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன சொல்லியா தரணும்? அவங்க தான் சொல்லுவாங்களே லீகல் விங்ல வந்து திமுக வந்து பெரிய ஸ்ட்ராங் எல்லாம் சொல்லுவாங்கல்ல. சோ அவங்க தரப்புல இருந்து இதுக்கு முன்னாடி வந்து அம்மா உணவகம், அம்மா கிளினிக் அப்படின்லாம் சொல்லிட்டு அதிமுக தொடங்கினாங்க. இதே மாதிரி மத்திய அரசும் நிறைய இதை மாதிரி தொடங்கி வச்சிருக்காங்க. சோ நாங்க மட்டும் ஸ்டாலின் சொல்றதுல என்ன தவறு அப்படின்னு கேட்டதும் நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்ற உத்தரவை எடுத்து காமிச்சு, ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து காமிச்சு, உயிரோட இருக்கக்கூடிய தலைவர்கள் பேரை எதையும் வந்து அரசு திட்டங்கள்ல பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு நெத்தியில அடிச்ச மாதிரி ஒரு இதை சொல்லிட்டாங்க. நீங்க ஒரு அரசு திட்டம் அப்படின்னா அப்போதைய முதலமைச்சரோட புகைப்படத்தை அதுல பயன்படுத்தலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி அந்த பேரை கூட பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் இருக்கு. சோ அந்த அடிப்படையில நீங்க ungaludan stalin, இந்த nalam kaakum stalin அப்படிலாம் பேர் வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை உயர்நீதிமன்றம் போடுறாங்க. அதுக்கு திமுக தரப்புல இருந்து என்ன வாதம் வைக்கப்படுது அப்படின்னா, நாங்க வந்து ஸ்டாலின் அப்படிங்கிற பேரை மட்டும் வைக்கல, இங்க பாருங்க ungaludan stalin மக்களோட சேர்ந்து வர மாதிரி தான் வைக்கிறோம், nalam kaakum stalin இப்படின்னு தான் வைக்கிறோம். சோ இதுல ஏதாவது சான்சஸ் இருக்கும்ல, இப்படி வைக்கலாம் இப்படி வைக்க கூடாது அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்கும்ல, அந்த வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லுங்க, நாங்க அதன்படி வச்சுக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி நாங்க உங்களுடன் ஸ்டாலினுக்காக நிறைய செலவு பண்ணி நிறைய இந்த போஸ்டர் அடிக்கிறது, விளம்பரம் பண்றதெல்லாம் நிறைய பண்ணிட்டோம், நிறைய செலவு பண்ணிட்டோம். நலம் காக்கும் ஸ்டாலினுக்கு எல்லாத்தையுமே ரெடியா வச்சுட்டோம். நாங்க தமிழ்நாடு முழுக்க 1200 முகாம்கள் நடத்த போறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன், அட்வர்டைஸ்மெண்ட், அவங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண சொல்லியா தரணும். ஸ்டாலின் போட்டோ வச்சு நலம் காக்கும் ஸ்டாலின், உலகத்திலேயே இல்லாத நலத்தை இவர் தான் கொண்டு வந்த மாதிரி அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிருப்பாங்கல்ல. சோ அதை மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம், தயார் பண்ணிட்டோம். சோ இதுக்கு நாங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல திமுக தரப்புல இருந்து கேட்கப்பட்டது. அதுக்கு ஆகஸ்ட் 4ஆம் தேதி வந்து அந்த விளக்கம் கொடுக்கப்படும் அப்படின்னு நீதிமன்றம் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. சோ ஆல்ரெடி இந்த ungaludan stalin பேர் வைக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது அரசு திட்டத்துக்கு எப்படிப்பா இவங்க சொந்த பேரை வச்சு அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி, அப்பனா அரசு அதிகாரிகளை அவங்களுடைய கட்சிக்கு ஓட்டு கேட்க பயன்படுத்துதா திமுக அப்படிங்கிற ஒரு பெரிய விமர்சனம் இருந்தது. சோ அந்த விமர்சனத்துக்கு நீங்க ungaludan stalin அந்த பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உயர் நீதிமன்றமே ஒரு உத்தரவை போட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ungaludan stalin அப்படின்னா அந்த திட்டம் என்ன, அது ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இவங்க ஏதோ நாங்க 45 சேவை செஞ்சு தர போறோம், 46 சேவை செஞ்சு தர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க முகாம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா nalam kaakum stalin ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்கல்ல, இன்னைக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் இன்னைக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டு ஸ்டாலின் அவர்கள் பெரிய பேருரையெல்லாம் ஆற்றிருக்காங்க. அதுவும் மருத்துவமனையிலேருந்து வந்து நான் முத முதலா பேசுற கூட்டம் இதுதான் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காங்க. இந்த nalam kaakum stalin திட்டம் என்ன அப்படின்னா, மருத்துவ முகாம்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க அங்கங்க போட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை, உடல் ரீதியா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை கூப்பிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா சரி செய்ய போறாங்களாம். அதுக்காக இப்போ இந்த விஷயத்த ஏற்கனவே ungaludan stalin சேவைகள் செய்யறோம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்களா, சோ இப்போ மருத்துவ ரீதியா பண்றாங்க, நாங்க அவங்க பண்றதுக்கு பேர் தான் இந்த nalam kaakum stalin. நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, 4.5 வருஷமா எங்க ஏதாவது கும்பகர்ணம் தூக்கம் போட்டுட்டு இருந்தாங்களா? அப்போலாம் இந்த மக்கள் கண்ணுக்கு தெரியலையா? அப்போலாம் 4.5 வருஷமா மக்களுக்கு வந்து ஒரு சின்ன தலைவலி கூட இல்லாம இருந்தது. பட் இப்ப எலெக்ஷன் வர்றதும் தலைவலி மக்களுக்கு எல்லாருக்கும் வந்துருச்சு போல. உடனடியா திமுக ஓடி வந்து மருத்துவ முகாம் அப்படிங்கிறத போடுறாங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு பேசின பேஜ்ல மு.க. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுவரைக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரா மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேல் அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்தந்த அமைச்சருமே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரா மாறி மக்களுக்கு வந்து இந்த முகாம்களை சிறப்பா நடத்தி கொடுத்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும், மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரா இருந்து தமிழ்நாட்டு மருத்துவமனையில எத்தனை வினோதமான ஆபரேஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும். அதாவது கை வலிக்குது அப்படின்னு போனவனுக்கு காலை காண போட்டது, இந்த வடிவேல் காமெடியில வர மாதிரி தலை வலிக்குதுன்னு போறவனுக்கு கிட்னியை புடுங்கிட்டு விடுறது அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் விளையாட்டு சொல்றேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கே தெரியும் எத்தனை பேர், எத்தனை குழந்தைகள் உட்பட எத்தனை பேர் வந்து கை வலின்னு போனவங்க, கால் வலின்னு போனவங்க எல்லாம் உயிர் போய் வெளியில வந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்க போய் இவங்க புதுசா நாங்க ஒரு விஷயத்தை புகுத்துறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தமிழ்நாடு முழுக்க nalam kaakum stalin அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. சோ இந்த திட்டமும் கூடிய விரைவில் பேர் அப்படிங்கிறத மாற்றப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய அளவுல செலவு பண்ணிட்டாங்க, நீதிமன்றம் வேற இப்படி ஒரு உத்தரவை போட்டிருக்கு அப்படிங்கிறப்போ ஆகஸ்ட் 4ஆம் தேதி இவங்க என்ன வாதத்தை எடுத்து வைக்க போறாங்க, நீதிமன்றம் அதுக்கு வந்து என்ன பதிலடி கொடுத்து இந்த திட்டங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா இது ரொம்ப ஒரு முக்கியமான உத்தரவுங்க. ஏன்னு வச்சுங்களேன், இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள நீதிமன்றம் வந்து இதை தடுத்து நிறுத்தாம ஒரு உத்தரவை கொடுக்காம இருந்தது அப்படின்னா எப்படியோ ஒரு 100 பேர் வச்சிருப்பாங்க. ungaludan stalin, பக்கத்து வீட்டுடன் ஸ்டாலின், எதிர்த்தாப்புல வீட்டு விட வீட்டுக்காரங்க கூட ஸ்டாலின், ரோட்ல ஸ்டாலின், தெருவுல ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 திட்டத்தை புதுசா கொண்டு வந்து ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின், நமக்கு வந்து ரஷ்யா புரட்சியாளர் ஸ்டாலின் பேரை மறக்கடிச்சு இவர்தான்ப்பா ஸ்டாலின், ரஷ்யாவுல புரட்சி பண்ணதே இந்த ஸ்டாலின் தான் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பேரை நம்ம மனசுல பதிய வச்சிருப்பாங்க. பட் நீதிமன்றம் ஏதோ பார்த்து ஒரு நல்ல முடிவா எடுத்து இனிமே இந்த ஸ்டாலின்ங்கிற பேரை நீங்க உங்களுடைய கட்சி பிரச்சாரத்துக்கு, தேர்தல் பிரச்சாரம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு உறுதியான உத்தரவை போட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்பவே உங்களுடன் ஸ்டாலினை தடுத்து நிறுத்திட்டாங்க. இந்த nalam kaakum ஸ்டாலினுக்கு வந்து விவாதங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஆகஸ்ட் 4ஆம் தேதி எல்லாமே உறுதி செய்யப்பட்டுரும். ஆனா எதிர்காலங்கள்லயும் இதை மாதிரி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை கொண்டு வந்தாங்க அப்படின்னா உண்மையாலுமே சிறப்பா தான் இருக்கும். அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, மக்கள் பணி சார்ந்த ஒரு அரசு திட்டம் வருது அப்படின்னா அதுக்கு உயிரோடு இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பேரை வச்சு அவங்கள பெரிய ஆளா ப்ரொமோட் பண்றதை விட இதுக்கு முன்னாடி இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக போராடி உயிர் நீத்த எவ்வளவு பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய பேரை வச்சு அவங்களுடைய நினைவை மக்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதா சரியா இருக்கும். நீங்க நல்லா ஆட்சி கொடுத்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து உங்களை மறக்காம கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுப்பாங்க. சோ நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இத மாதிரி சமூகத்துல நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்ல மக்களுக்கு எதிரான விஷயங்களா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.